இன்றைக்கி ragi adai dosa எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அரை கப் அவல் முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை பவுலில் சேர்த்துக்கலாம். ராகி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன், அதையும் பவுலில் சேர்த்துக்கலாம். துருவின கேரட் ஒரு கப் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கிறது ஒரு கப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை ஒரு கப் சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பு நான் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அது ஒரு டேபிள் ஸ்பூன் வரும், அதையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன், இது காரத்துக்காக எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். கால் கப் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. உருட்டுனா இந்த மாதிரி மாவு உருட்டுற மாதிரி இருக்கணும், அப்போ தான் அடை தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாழை இலையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா இந்த மாதிரி தட்டிக்கலாம். வாழை இலையில் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. தோசைக்கல் நல்லா காஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இலையோடு அப்படியே திருப்பி போடலாம். கொஞ்ச நேரம் கழித்து எடுக்கலாம், ஒட்டாமல் வரும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உடனே திருப்பி போடக்கூடாது, அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் செய்யணும், அப்போ தான் அடிப்பாகம் நல்லா வெந்து வரும்.
ஒரு ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி விடலாம். இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டே செஞ்சோம்னா தான் அடை தோசை நல்லா வெந்து வரும். ராகி மாவோட அவல் சேர்த்து செய்யும்போது அடை தோசை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.